Hi friends, welcome to Gomu's lifestyle. நம்ம வீட்லேயும் கிச்சன்லேயும் அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டை சுற்றியும் ரொம்ப அட்டகாசம் பண்ணக்கூடிய எலி, பெரிச்சாளி, பல்லி, கரப்பாம்பூச்சி, பாம்பு இது எதுவுமே வீட்டை சுற்றியும் வீட்டு பக்கமும் வராதபடி செஞ்சிடலாம். இது அனுபவ உண்மை. இன்றைக்கான இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எலி வீட்டுக்குள்ளே வந்துருச்சுது அப்படின்னா வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு பொருளை கூட அதை விட்டு வைக்காது. எல்லா பொருளையுமே நாஸ்தி பண்ணிடும். Fridge, washing machine, mixie, wire எல்லாம் கடிச்சு கொதறி வச்சிரும். அது மட்டும் இல்லாமல் சிங்குக்கு கீழே இருக்க பைப்பை கூட அதை கடிச்சு வச்சிரும். இவ்வளோ அட்டகாசம் பண்ணக்கூடிய எலியை விரட்டுறதுக்காக கடையில் இருந்து மருந்தெல்லாம் வாங்கி வைப்போம். அது எலி சாப்பிட்டுட்டு எங்கே செத்து கிடக்குனே தெரியாது. அதை தேடி அலையிறதுக்குள்ள நம்ம ஒரு வழியாக ஆயிருவோம். பேட் ஸ்மெல் தாங்கவே முடியாது. கொல்லாமல் அடிக்காமல் ஓட ஓட விரட்டிடலாம் எலியை. இதுக்காக நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஊதுபத்தி தான் எடுத்திருக்கேன். இதில் ஒரே ஒரே ஊதுபத்தி மட்டும் போதும். இந்த ஊதுபத்தியை இன்னொரு பிளேட்டில் இந்த மாதிரி கையை வச்சு நல்லா நசுக்கி எடுத்தீங்க அப்படின்னா பவுட்ரு மாதிரி வந்துடும். நான் கருப்பு கலர் ஊதுபத்தி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எல்லோ கலர் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துட்டு அதை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். தக்காளி காயாக இருக்கக்கூடாது, நல்லா பழமாக இருக்கும். நசுக்கி வச்சிருக்க ஊதுபத்தியை தக்காளி மேலே பரப்பி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் படுற மாதிரி கட் பண்ணி வச்சிருக்க இந்த ரெண்டு தக்காளிலையும் இந்த மாதிரி நான் பரப்பி விட்டுக்கிறேன். எலிக்கு தக்காளினா ரொம்ப பிடிக்கும். தக்காளி மேலே ஊதுபத்தி சேர்த்துருக்கிறதுனால ஊதுபத்தி அதை சாப்பிட்டதுமே வயிறு வந்து ஒரு வித ரியாக்ஷன் நடக்கும். அதுக்கு கொமட்டல் வாமிட் வரும். ஊதுபத்திக்கு மேலே மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், குழம்புத்தூள் கிடையாது, நல்லா காரமான மிளகாத்தூளை அதுக்கு மேலே அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். நல்லா சுற்றி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. மிளகாத்தூள் வந்து வயிறை வந்து எரிய ஆரம்பிக்கும். அதுக்கு எரிச்சல் தாங்க முடியாமல் வெளியில் ஓடி போய் தண்ணியை தேடி அலையும். ஊதுபத்தியும் மிளகாத்தூளையும் அப்ளை பண்ணிட்டு அப்படியே வச்சோம் அப்படின்னா எலி வந்து சாப்பிடவே சாப்பிடாது. அதை சாப்பிட வைக்கிறதுக்காக இதுக்கு மேலே நாட்டு சர்க்கரையை தூவி விட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை அதுக்கு ரொம்பவே பிடிக்கும். அப்படி இல்லைன்னா பொட்டுக்கடலையை கூட பவுட்ரு பண்ணிட்டு தூவிக்கலாம். வெள்ளைச்சீனிக்கு பதில் நாட்டு சர்க்கரை சேருங்க. ஏன்னா நாட்டு சர்க்கரையோட டேஸ்ட்டு தான் அதுக்கு ரொம்ப பிடிக்கும். மேலே நாட்டு சர்க்கரையை அப்ளை பண்ணுறதுனால அது வந்து தக்காளியை வந்து கண்டிப்பாக வந்து சாப்பிடும். எடுத்து தக்காளியும் பிடிக்கும், அதுக்கு மேலே இருக்க நாட்டு சர்க்கரையும் பிடிக்கும். அந்த மிளகாத்தூளும் ஊதுபத்தியும் வந்து அது கீழே போயிடும். அதனால் அது வச்சது அதுக்கு தெரியாது. அதனால் அது கண்டிப்பாக சாப்பிடும். உங்கள் வீட்டில் எலியோட தொல்லை எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல இந்த தக்காளியை கொண்டு போய் வச்சிருங்க. இதை சாப்பிட்டதுமே எலிக்கு வயிற்றுக்குள்ள ஒரு வித ரியாக்ஷன் நடக்கும். அதுக்கு உடம்புக்கு முடியாம ஆயிரும். வயிறு எரிச்சல் வரும், வாந்தி வரும். வயிறு எரிச்சல் தாங்க முடியாம தண்ணியை தேடி வீட்டை விட்டு வெளியில ஓடிரும். எலிக்கு ஞாபக சக்தி அதிகம். திரும்ப இந்த வீட்டுக்கு போனா இந்த மாதிரி வச்சிருவாங்க, நமக்கு உடம்புக்கு முடியாது அப்படின்னு சொல்லி அது திரும்ப அந்த வீட்டுக்கு வரவே வராது. உங்க வீட்டுக்குள்ள எலியோட அட்டகாசம் தாங்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி வச்சு பாருங்க. எலி தலை தெறிக்க ஓடி போயிரும். எலியை ஓட ஓட விரட்ட இன்னொரு டிப்பும் பார்க்கலாம். நாலு டு அஞ்சு பூண்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தோலோட எடுத்துக்கோங்க. தோலை உரிச்சிட்டு எடுத்துக்க கூடாது. இதை ஒரு இடிக்கல்ல சேர்த்துட்டு ஒன்று ரெண்டுமா தட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக தட்டக்கூடாது.
ஒன்று ரெண்டுமா தான் தட்டணும். இந்த தோலோடய சேர்த்து தட்டி எடுத்துக்கணும். பூண்டோட ஸ்மெல்லு வந்து எலிக்கும் பிடிக்காது. அதே மாதிரி மற்ற எந்த ஒரு பூச்சிக்குமே பூண்டோட வாடை வந்து பிடிக்கவே பிடிக்காது. இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா தட்டின பூண்டை இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பூண்டை தட்டும் போதே அதில் இருந்து அந்த நெடித்தன்மை வந்து அதிகமாக வரும். இந்த நெடி தான் வந்து எலிக்கும் பூச்சிகளுக்கும் பிடிக்காது. ரொம்ப நைஸாக தட்டாமல் இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா தட்டும் போது தான் அந்த பூண்டுல இருந்து அதிகமாக நெடித்தன்மை வரும். தட்டி வச்ச பூண்டை இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது கூட நல்லா சூடான வெந்நியை சேர்த்துக்கலாம். வெந்நியை சேர்க்கும் போது இன்னும் அதிகமாக நெடித்தன்மை வரும். வெந்நியை சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து தூள் உப்பு சேர்த்துருக்கேன், இங்கே கல் உப்பு கூட சேர்த்துக்கலாம். நம்ம எல்லார் வீட்லையுமே இருக்கக்கூடிய டெட்டால் தான் ஒரு அரை மூடி சேர்த்துக்கலாம். டெட்டாலை வெந்நீல சேர்க்கறதுனால இன்னும் அதிகமாக அதுலேருந்து நெடித்தன்மை வரும். நம்ம சேர்த்துருக்கிற அந்த பூண்டு, டெட்டாலு, உப்பு இதோட ஸ்மெல்லு வந்து பூச்சிகளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த லிக்விடை உங்கள் காம்பவுண்ட் சுவரை சுற்றி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னா வெளியில இருந்து வரக்கூடிய எந்த பூச்சியுமே வீட்டுக்குள்ளே வரவே வராது. பாம்புக்கெல்லாம் வந்து இந்த பூண்டோட டெட்டாலோட ஸ்மெல்லு வந்து பிடிக்கவே பிடிக்காது. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்கிற கரப்பாம்பூச்சி, பல்லிக்கெல்லாம் இந்த ஸ்மெல்லு பிடிக்கவே பிடிக்காது. கிச்சன் சிங்குக்குள்ள இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னா கரப்பாம்பூச்சி தொல்லை உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஆறுனதும் வடிகட்டிட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டிலை சேர்த்துக்கோங்க. ஸ்ப்ரே பாட்டில் இல்லை அப்படின்னா ஜூஸ் பாட்டில் மூடியில் சின்ன சின்ன ஓட்டைகள் போட்டு எடுத்துக்கோங்க. மேஜிக்கான லிக்யூடு ரெடி ஆயிருச்சுது. இந்த லிக்யூடோட ஸ்மெல்லுக்கு எலி, பெருச்சாளி, பாம்பு, கரப்பாம்பூச்சி, பல்லி, வீட்டை சுற்றி வரக்கூடிய சின்ன சின்ன பூச்சிகள் எந்த ஒரு பூச்சியுமே வீட்டுக்குள்ளே வராது. இந்த ஒரு லிக்யூடு இருந்தால் மட்டும் போதும். உங்கள் வீட்டுக்குள்ளே எலி எந்தெந்த இடத்துலலாம் தொந்தரவு தாங்க முடியலையோ அந்த இடத்துலலாம் இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணிருங்க. இந்த ஸ்மெல்லுக்கு திரும்ப வரவே வராது. கரப்பாம்பூச்சியும் உங்கள் வீட்டில் அதிகமாக இருந்தது அப்படின்னா இந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா கரப்பாம்பூச்சியும் வராது. பல்லி அதிகமாக இருக்கக்கூடிய இடம் டியூப்லைட் பக்கத்தில் தான். அதை பார்க்கும்போதே நமக்கு அருவருப்பாக இருக்கும். எங்கே நம்ம மேலே விழுந்துருமான்னு கூட பயமாக இருக்கும். இந்த லிக்விடை ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னா இந்த ஸ்மெல்லுக்கு வந்து பல்லி வந்து வரவே வராது. இதுக்காக கடையிலலாம் அதிகமாக காசு கொடுத்து மருந்தெல்லாம் வாங்கி வைக்கணும்னு தேவையே இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே எலி பெருச்சாலியை ஓட ஓட விரட்டிடலாம். திரும்ப நம்ம வீட்டு பக்கம் அது வரவே வராது. எலியை விரட்ட இன்னைக்கு ரெண்டு டிப்ஸு சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு டிப்ஸில் நீங்கள் எந்த டிப்ஸைனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கான இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலில் பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.